வணக்கம். தேம்பாவணி நாட்டுப்படலம் பாடலன் ஐந்து. புள்ளி மால்வரை பொன்னுலகு இடத்தெடுத்துய்த்தல் உள்ளி வான்விடு வடம் என தாரைகள் ஒழுக வெள்ளி நீந்தொடர் விசித்ததை பிடித்தன சூழ துள்ளி வீழ் உயர் தூங்கிய அருவியின் தோற்றம்.
அன்பு நண்பர்களே, வணக்கம். அருவியின் அழகை இந்த ஐந்தாவது பாடலிலே பார்க்கிறோம். தேம்பாவணியிலே நாட்டுப்படலத்திலே ஐந்தாவது பாடலை பார்க்கிறோம். இது அருவியினுடைய அழகை சொல்லுகிறது. ஒரு பக்கம் மழை பெய்கிறது. அவை மேலே இருந்து கீழே உள்ள மலையை கட்டி இழுத்து செல்வதற்காக சிறு சிறு கயிர்களால் கட்டியிருப்பது போல் தெரிகிறது. அந்த மலையில் இருந்து கீழே விழுகக்கூடிய அருவி மிகப்பெரிய வெள்ளியால் செய்யப்பட்ட வடக்கயிறு போல மலையை கீழே இழுப்பதாக இந்த பாடல் சொல்கிறது. பாடலை பார்ப்போம். புள்ளி மால் வரை பொன் உலகு இடத்து எடுத்து உயர்த்தல் உள்ளி வான் விடும் வடம் என தாரைகள் ஒழுக வெள்ளி நீள் தொடர் விசித்து அதை பிடித்து என சூழ துள்ளி வீழ் உயர் தூங்கிய அருவியின் தோற்றம். அதாவது மழை துளி துளியாக விழுந்து கொண்டிருக்கிறது. அவை நீர் தாரைகள் போல இருக்கின்றது. அவைகள் எல்லாம் சிறு சிறு கயிறுகளை போல அப்படியே மழை வானத்தில் இருந்து பெய்து கொண்டிருக்கிறது. அந்த பெய்த மழை இந்த கீழே உள்ள மலையை, ஏனென்றால் இந்த மலை எல்லா வரங்களையும் வளங்களையும் கொண்டது, இந்த மலையை கட்டி இழுத்து மேலே கொண்டு போய் விடலாம் என்பது போல் இருப்பதாக சொல்லுகிறார். ஆனால் அருவி வெள்ளியை போன்று, வெள்ளி நீர்வீழ்ச்சியை கொடைக்கானலிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், அது போன்று வெள்ளியை போன்று பெரிய வடக்கயிறால் இந்த மலையை மேலே எடுத்துச் செல்ல விடாமல் தடுத்து நிற்பது போல் இருக்கிறது என்று சொல்லுகிறார். வணக்கம், நன்றி.